வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் போகி பண்டிகையை முன்னிட்டு அதிகாலை முதலே வீடுதோறும் சுத்தம் செய்து பழைய துணிகளை வீட்டு முன்பு எரித்தும் வாசலில் வண்ண கோலங்கள் இட்டும் குடும்பத்துடன் கொண்டாடி மகிழ்கின்றார்கள். போகி பண்டிகை கொண்டாடுவது என்பது பருவநிலை மாற்றத்தின் காரணமாகவே நோய் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கவே போகி பண்டிகையை கொண்டாடுவதாகவும் சுற்றுப்புறம் தூய்மையாக வைத்துக் கொள்ளவும் இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து வீடுகள் தோறும் சுத்தம் செய்து பழைய பொருட்களை எரித்து குடும்பத்தோடு கொண்டாடினார்கள்.
மார்கழி தான் ஓடி போச்சு போகியாச்சு ஹோய், நாளைக்கு தான் தை பிறக்கும் தேதியாச்சு ஹோய். போகி இது போகி இது நந்தலாலா ஹோய், பொங்க வைப்போம் நாளைக்கு தான் நந்தலாலா ஹோய். வீட்டுல நேத்து வர கூட்டின குப்பைகளை போட்டு மூட்டையா கட்டி வச்சு மூலையில் தீய வச்சு மூட்டு. போகட்டும் தீமையெல்லாம் சேரட்டும் நன்மையெல்லாம் சாமி. பொங்கலோ பொங்கல்னு பாடட்டும் பாட்டெடுத்து பூமி. தானனா தானன தானனா ஹோய், தானனா தானன தானனா ஹோய், தானனா தானன தானனா ஹோய், தானனா தானன தானனா ஹோய், தானனா தானன தானனா தானன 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 ஹோய். மார்கழி தான் ஓடி போச்சு போகியாச்சு ஹோய், நாளைக்கு தான் தை பிறக்கும் தேதியாச்சு ஹோய். போகி இது போகி இது நந்தலாலா ஹோய், பொங்க வைப்போம் நாளைக்கு தான் நந்தலாலா ஹோய்.